அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. புகழ் அனைத்தும் நம்மை படைத்து பரிபாலிக்கிற ஏக இறைவனுக்கே உண்டாவதாக. அன்பிற்குரிய ஏக இறைவனின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எங்களது தொப்புள் கொடி உறவுகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை தெற்கு மாவட்டத்தின் அதிராம்பட்டினம் கிளை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்கிற நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். இந்த இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சியை எங்களுடைய அமைப்பின் சார்பாக பல்லாண்டு காலமாக நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தி வருகிறோம். ஏன் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம் என்பதற்குரிய ஒரு சிறு காரணத்தை உங்களிடத்திலே சொல்லிவிட்டு அதன் பிறகு இஸ்லாம் தொடர்பான கேள்வி பதிலுக்குள் சென்றால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இங்கே வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய நீங்கள் பல சந்தர்ப்பங்களில் முஸ்லிம்களாகிய எங்களுடைய வாழ்க்கையை பார்த்திருப்பீர்கள். இஸ்லாமிய ஆண்கள் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய சில நிகழ்வுகளை பார்த்திருப்பீங்க. இஸ்லாமிய பெண்கள் அவங்களிடத்துல சில நிகழ்வுகளை பார்த்திருப்பீங்க. இன்னும் நாங்க பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் குறித்தும் நீங்கள் பல்வேறு தகவல்களை கேள்விப்பட்டிருப்பீர்கள். இப்படி பல்வேறு தகவல்களை நீங்கள் கேள்விப்படுகிற பொழுது, எங்களுடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது நிச்சயம் அதுல ஏதேனும் சில விஷயங்கள் நமக்கு சந்தேகம் வரத்தான் செய்யும். எதுக்கு இஸ்லாமிய பெண்கள் மட்டும் வெளியே வரும்போது தலையில முக்காடு போட்டு வர்றாங்க, இஸ்லாமிய ஆண்கள் மட்டும் அதிகமா தாடிக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க, ரமலான் மாதம் வருதுன்னா ஒரு மாத காலம் எதுக்கு இஸ்லாமியர்கள் நோன்பு வைக்கிறாங்க, இது போன்ற எத்தனையோ பல சந்தேகங்கள் நம்முடைய உள்ளத்துல வரும். ஆனா அப்படி வரக்கூடிய சந்தேகங்களை நாம என்ன செய்ய மாட்டோம், நம்மோடு பழகக்கூடிய நண்பர்களிடத்துல கேட்க மாட்டோம். இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்கூல்ல படிக்கிறோம்னு சொன்னா, காலேஜில் படிக்கிறோம்னு சொன்னா, அல்லது ஏதாவது ஒரு வேலையில நம்ம எல்லாரும் சேர்ந்து பணியாற்றுகிறோம் என்று சொன்னால், நம்மோடு முஸ்லிம் நண்பர்களும் பல ஆட்கள் இருப்பாங்க. முஸ்லிம் தோழர்கள் ஆண்கள்ல இருப்பாங்க, பெண்களா இருந்து அவங்களுக்கு சக இஸ்லாமிய தோழியர்கள் அவங்கள இருப்பாங்க. நாம நண்பர்களிடத்துல அந்த கேள்வியை கேட்டுட்டோம்னா, இது நம்ம அவங்க மார்க்க விஷயத்துல நம்ம கேள்வி கேட்டா அவங்க கோவப்படுவாங்களோ, அவங்க வந்து தலையில முக்காடு போடுறது அது அவங்களுடைய பாரம்பரியமா இருக்குது, அந்த பாரம்பரியத்தை எதுக்காக தலையில முக்காடு போடுறீங்க அப்படின்னு நம்மளுடைய நண்பர் ஒரு ஆள்கிட்ட கேட்டுட்டோம்னா, நீங்க என்ன எங்களுடைய மார்க்க விஷயத்துல எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறீங்க, இதுக்கு முன்னாடி நம்மளுடைய பழக்க வழக்கம் எல்லாம் எப்படி இருந்துச்சு, ஏன் இந்த மாதிரி எங்களுடைய இஸ்லாம் தொடர்பாக நீங்க கேள்வி கேட்கிறீங்க என்று ஏதோ நம்மளை பார்த்து சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காகவே பல சந்தேகங்கள் நம்மளுடைய உள்ளத்தை எழுந்தாலும் எழக்கூடிய சந்தேகங்களை நாம என்ன செய்ய மாட்டோம், நம்மளுடைய நண்பர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களிடத்தில் அந்த கேள்வியை கேட்க மாட்டோம். ஆனா நமக்கு மத்தியில் அந்த நட்புணர்வு இருக்கத்தான் செய்கிறது. முறை வச்சு கூப்பிடக்கூடிய அளவிற்கு மாமன் என்றும் மச்சான் என்றும் சித்தப்பா என்றும் முறை வைத்து கூப்பிடக்கூடிய அளவிற்கு நம்முடைய பழக்க வழக்கங்கள் இருந்தாலும், அதே மாதிரி பள்ளிக்கூடத்துல காலேஜில் பணி செய்யக்கூடிய இடங்கள்ல நல்ல ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நம்ம வாழ்ந்தாலும், இது போன்ற சில சந்தேகங்களை நாம் அவங்களிடத்துல கேட்டோம்னா அது நமக்குள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நட்புக்கு அது ஒரு தடைக்கல்லா இருந்துடக்கூடாது, இதனாலேயே நம்மளுடைய நட்பு அதுல ஒரு விரிசல் ஏற்பட்டுறக்கூடாது என்று சொல்லி சில சந்தேகங்கள் நம்மளுடைய உள்ளத்துல எழுந்தாலும் அதை நாம் கேள்வி கேட்காமல் இருப்போம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக முதல்ல நாங்க அதைத்தான் இல்லாம ஆக்குறோம். ஏன்னா இன்னைக்கு எல்லா நபர்களும் நாம சகோதரத்துவத்தோட தான் பழகிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் இந்த இந்திய நாட்டிற்குள்ள ஒரு தனி சிறப்பு என்ன சிறப்பு? இந்த இந்திய நாடு என்பது வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நாடு. இந்த நாட்டில் யாரு வேண்டுமானாலும் எந்த மதத்தையும் பின்பற்றலாம். இன்றைக்கு இந்துக்களாக இருக்கக்கூடியவர்கள் தாராளமாக இந்த நாட்டிலே அவங்களுடைய மதத்தை பின்பற்றலாம். கிறித்துவராக இருக்கக்கூடியவர்கள் தாராளமாக கிறித்துவ கொள்கையை பின்பற்றலாம். முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் தாராளமாக அந்த இஸ்லாத்தை பின்பற்றலாம். இப்படி ஒவ்வொரு நபர்களுக்கும் அவங்களுடைய மதத்தை சுதந்திரமாக பின்பற்றுவதற்குரிய ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டு நம்மளுடைய நாட்டில் இந்த நாட்டிற்கான இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்புன்னு சொல்றதா இருந்தா, இந்த இந்திய நாடு என்பது வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நாடு. இங்க வெவ்வேறு மக்கள் வெவ்வேறு மதங்களை பின்பற்றுவார்கள். இப்படி மதத்துல தான் அவங்க வேறுபட்டு நிற்பாங்களே ஒழிய மற்றபடி நாம் அனைவருமே இந்தியர்கள் என்ற அடிப்படையில் ஒன்றுபட்டு நிற்கிறோம். அப்ப அந்த வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய இந்த தன்மை நம்முடைய நாட்டிலேயும் பல வருஷமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி எதுக்கு நாங்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம்? கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக இந்த நிகழ்ச்சியை நாங்க தொடர்ச்சியை நடத்திட்டு வர்றோம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாங்கள் மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி, இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சி மத மாற்ற நிகழ்ச்சி கிடையாது. நீங்க இங்க முஸ்லிம்களை பத்தி பல விஷயத்தை கேட்பீங்க, இஸ்லாமிய சட்டத்திட்டத்தை பத்தி பல விஷயத்தை கேட்பீங்க. நாங்க உங்களுக்கு அந்த இஸ்லாமிய கொள்கையை எடுத்து சொல்லத்தான் செய்வோம். அப்படி இஸ்லாமிய கொள்கையை எடுத்து சொல்வது எதற்காக கிடையாது, உங்க எல்லாத்தையுமே இந்த சபையிலேயே முஸ்லீமாக மாற்றிவிட்டு நீங்கள் அனைவரும் முஸ்லீமாக மாற வேண்டும் என்பதற்காக மதம் மாற்ற நிகழ்ச்சியாக நாங்க நடத்தல. அப்படி மதம் மாற்ற நிகழ்ச்சியாக நாங்க நடத்தணும்னு வைங்க, இத்தனை ஆண்டு காலம் இந்தியாவில் இந்த நிகழ்ச்சியை நாங்க தொடர்ச்சியை நடத்தி இருக்க முடியாது. அப்ப இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் மதத்தை மாற்றுவது அடிப்படை கிடையாது. இன்னும் இறைவனும் எங்களுக்கு குர்ஆன்ல சொல்லக்கூடிய சட்டம், இன்றைக்கு ஒருவர் இஸ்லாத்தை படித்து புரிந்து அவர் இஸ்லாத்தை ஏற்கிறார் என்று சொன்னால் அது அவருடைய தனிப்பட்ட விருப்பத்திற்கு உட்பட்டது. ஆனா இறைவன் எங்களுக்கு என்ன கட்டளையிடுகிறான்? லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் எந்த நிர்பந்தமும் கிடையாது. இஸ்லாத்தினுடைய கருத்தை நாங்க அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லலாம், எடுத்து சொல்றதை எங்களுடைய இறைவன் எங்களுக்கு தடுக்கல. ஆனா இறைவன் எங்களுக்கு எதை தடுக்கிறான்? நீங்க இந்த இஸ்லாத்தை எடுத்து சொல்லி கண்டிப்பாக நீங்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்றே ஆகணும், இந்த சட்டத்தை பின்பற்றி ஆகணும் என்று நிர்பந்தப்படுத்தி ஒரு விஷயத்தை எடுத்து சொல்வதை அதை இறைவனை எங்களுக்கு அதை அனுமதி கொடுக்கல. அப்ப இறைவன் அனுமதி கொடுக்காத ஒண்ணு ஒரு மதமாற்ற நிகழ்ச்சியாக நாங்க இந்த நிகழ்ச்சியை நடத்தல. அப்ப இந்த நிகழ்ச்சியினுடைய முழுமையான நோக்கம் என்னன்னா, உங்களுடைய உள்ளத்துல என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெளிவு பெறுகிற பொழுது, இப்பதான் இன்னும் நமக்கு மத்தியில உள்ள புரிந்துணர்வு ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிடுங்களேன், இன்னைக்கு பல நபர்கள் திருமணத்தின் மூலமாக ஒரு கணவன் மனைவியாக வாழக்கூடிய நபர்கள் பல ஆட்கள் இருக்கிறோம். இதுல அந்த கணவன் மனைவி உறவு முறை இருக்குது இல்ல, அந்த கணவன் மனைவியினுடைய அந்த உறவு முறை இது நல்ல ஆழமான ஒரு உறவு முறையாக இருக்கணும்னு சொன்னா, ரொம்ப டீப்பான ஒரு எந்த சண்டை வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அதுல வந்து அவங்களுக்கு மத்தியில எந்த மனச்சங்கடமும் வராம இருக்கிறதுக்கு அந்த திருமண பந்தத்துல எது ரொம்ப அடிப்படைன்னு சொன்னா, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது ரொம்ப அடிப்படை. இன்றைக்கு ஒரு கணவனாக இருக்கக்கூடியவர் தன்னுடைய மனைவியை முழுமையா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு வைங்க, தன்னுடைய மனைவியினுடைய முழுமையான கேரக்டரு, நம்ம மனைவி ஒவ்வொரு சந்தர்ப்பங்களை எந்த மாதிரி இருப்பாங்க என்று ஒரு கணவன் மனைவியை முழுமையாக புரிந்து விட்டால் அவங்க திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராது. அதே போல ஒரு பெண்ணும் தான் திருமணம் முடித்த அந்த கணவனை முழுமையாக புரிந்து கொண்டால், அந்த புரிந்துணர்வு சரியா வந்துருச்சுனாலேயே அவங்களுடைய அந்த திருமண பந்தமும் அது ஒரு ஆழமான ஒரு பந்தமாக இருக்கும். அந்த அடிப்படையில தான் இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சியில அந்த புரிந்துணர்வை தான் ஏற்படுத்துறோம். இதுல முழுக்க முழுக்க முஸ்லிம்களும் இங்க வந்திருப்பாங்க. வந்திருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அத்துணை நபர்களும் இந்த நிகழ்ச்சியில வெறும் பார்வையாளராக மட்டும்தான் அவங்க இருக்க முடியும். இந்த நிகழ்ச்சியில் அவங்க கேள்வி கேட்க முடியாது, அவங்களுக்கு கேள்வி கேட்பதற்கு வாய்ப்பையும் கொடுக்க மாட்டோம். இன்னைக்கு ஒரு முஸ்லீம் பாய் ஒரு ஆள் கேள்வி கேட்க நினைக்கிறாருன்னு வைங்க, நீங்க கேள்வி கேளுங்கன்னு சொல்ல மாட்டோம். அதே மாதிரி ஒரு இஸ்லாமிய பெண்ணு, இல்ல எனக்கு ஒரு டவுட் இருக்குது, நான் ஒரு கேள்வி கேட்க போறேன்னா உங்களுக்கு தனி நிகழ்ச்சி இருக்குது. எங்களுடைய JAMAATH சார்பாக முஸ்லிம்கள் நீங்க கேள்வி கேட்க நினைக்கிறீங்களா, நீங்க அது தனி நிகழ்ச்சி, இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்ற பெயரில் அது தனியா நடத்திடுவோம். இந்த இனிய மார்க்கம் என்கிற இந்த நிகழ்ச்சியினுடைய முழுமையான கான்செப்ட் இன்றைக்கு நம்மோடு பழகக்கூடிய எத்தனையோ பிரமத அன்பர்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்து பல நேரங்கள்ல பல கேள்விகள் எழுந்திருக்கும்.
இன்னும் பாருங்களேன், எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடக்குங்க. நம்ம குடும்பங்கள்ல ஒரு கல்யாணம் நடக்கும். நம்ம குடும்பத்துல ஒரு கல்யாணம் நடக்கும் பொழுது நாம நம்மளுடைய தொப்புள் கூடிய உறவுகளை அழைச்சிருப்போம். நம்ம திருமண நிகழ்ச்சியில கலந்துருப்பாங்க. ஆனா அவங்க அதே திருமண ஃபங்க்ஷன் ஒன்று நடத்துவாங்க. அந்த திருமண ஃபங்க்ஷன்ல நம்மளை கூப்பிட்டுருப்பாங்க. நம்ம போக முடியாத ஒரு நிலை இருக்கும். அவங்க கல்யாணத்துக்கு மாத்திரம் நம்ம போறோம், நம்ம கல்யாணத்துக்கு அவங்க வராம இருக்கிறாங்களே, உள்ளத்துல அவங்க உள்ளத்துல அந்த கேள்வி இருக்கும். இருந்தாலும் என்ன செய்ய மாட்டாங்க, அதை கேட்டுற மாட்டாங்க. அப்படி நம்ம கேட்டுட்டோம்னு சொன்னா இவ்வளவு நாள் நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த நட்புணர்வு இதனால கெட்டு போயிருமே, அவங்க நம்மளை வேற எதுவும் தப்பா நினைச்சுக்குவாங்களே என்கிற ஒரு எண்ணத்துல கேட்காம கூட இருப்பாங்க. இந்த நிகழ்ச்சியில நாம சொல்லக்கூடிய முக்கியமான தகவல் என்னன்னா, இப்படி ஒரு உள்ளத்துல சில நெருடல்கள் இருக்குதுன்னு வைங்க. ஏன் முஸ்லிம் ஆண்கள் இப்படி இருக்கிறாங்க, ஏன் முஸ்லிம் பெண்கள் இப்படி இருக்கிறாங்க, ஏன் இஸ்லாத்தை பத்தி இந்த விமர்சனம் சொல்லப்படுது, இது குறித்து இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னே தெரியலையே என்கிற ஒரு நெருடல் இருக்கிறது என்று சொன்னால், அந்த நெருடலோடு நம்ம பழகக்கூடிய அந்த பழக்கம் என்பது அது ஒரு ஆழமான பழக்கமாக இருக்காது. உங்க உள்ளத்துல என்ன சந்தேகமா இருந்தாலும் அதை நீங்க ஓப்பனா கேட்டு அதற்குரிய பதிலை நம்ம தெளிவா எடுத்து சொல்லிவிட்டால், அப்ப இன்னைக்கு முஸ்லிமுடைய ஆண்கள் இன்னைக்கு இந்த காரியத்தை செய்யறதுக்கு இதுதான் காரணமா, முஸ்லிம் பெண்கள் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு இதுதான் காரணமா? அப்ப அந்த காரணத்தை புரிந்து கொண்டு விட்டால் அது அவங்களுடைய மதம் சொல்லுகிறது, முஸ்லிம்கள் ஏற்றிருக்கிற மார்க்கம் சொல்லுகிறது. நாம எப்படி நம்மளுடைய கொள்கையில உறுதியா இருக்க நினைக்கிறோமோ அந்த மாதிரி அவர்களும் அவர்களது கொள்கையில உறுதியா இருக்க நினைக்கிறாங்க என்கிற அந்த ஒரு புரிந்துணர்வு வந்துவிட்டால் இன்னும் நமக்கு மத்தியில் உள்ள அந்த பழக்க வழக்கம் என்பது அது மிக ஆழமான பழக்க வழக்கமாக நல்ல முறையில புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புரிந்துணர்வாக இருக்கும். அதனால தான் இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க இதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு வந்திருக்கக்கூடிய எங்களுடைய தொப்புள் கூடிய உறவுகள் யாராக இருந்தாலும், அது இந்துக்களாக இருக்கலாம், கிறிஸ்துவர்களாக இருக்கலாம், அல்லது மதமே இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திக சித்தாந்தத்தை கொண்டவர்களாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் உங்களுக்கு முழுமையான சுதந்திரத்தை நாங்க தந்துடுறோம். நீங்க தாராளமா என்ன செய்யலாம். இன்னும் இந்த நிகழ்ச்சி ஒரு செட்டிங் நிகழ்ச்சி கிடையாது. இது ஏற்கனவே சில கட்டுரை போட்டி எழுதப்பட்டு அதற்கு பரிசு கொடுப்பது அது இந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு பகுதி. ஆனால் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி இருக்குது, இது செட்டிங் நிகழ்ச்சியெல்லாம் கிடையாது. நம்ம செட் பண்ணி ஆட்களை கூப்பிட்டு வந்து நீங்க வாங்க, நீங்க இந்த கேள்வியை கேளுங்க, இப்படி சொல்லி கூப்பிட்டு வந்தோம்னு வைங்க, அது நமக்கு மத்தியில் உள்ள அந்த புரிந்துணர்வை இன்னும் அதிகப்படுத்தாது. யாருனாலும் வாங்க, யாருனாலும் டோக்கன் வாங்குங்க, எந்த கேள்வியை வேண்டுமானாலும் கேளுங்க. நீங்க கேட்கக்கூடிய கேள்வியினால பதில் சொல்லக்கூடிய நான் ஒரு காலத்திலையும் கோவப்பட மாட்டேன். நீங்க கடவுளை பத்தி அல்லாஹ்ன்னு நாங்க சொல்றோமா இல்லையா, அந்த இறைவனை பற்றி கேள்வி கேட்க நினைக்கிறீங்களா? தாராளமா கேள்வி கேளுங்க. அதே மாதிரி நாங்க உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய முகம்மது என்கிற இறை தூதர் இருக்கிறாங்களே, அந்த இறை தூதரை பற்றி கேள்வி கேட்க நினைக்கிறீங்களா? தாராளமா கேளுங்க. அல்லது இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கம் தான் தீவிரவாதத்திற்கு காரணமா இருக்குது, இஸ்லாம் தான் பயங்கரவாதத்திற்கு காரணமாக இருக்குது, குர்ஆன் தான் பயங்கரவாதத்தை இந்த உலக நாடுகளில் விதைக்கக்கூடிய ஒரு வேதமாக இருக்குது என்று நீங்கள் கேள்வி கேட்க நினைத்தாலும், என்ன குர்ஆனை பத்தி இந்த மாதிரி கேள்வி கேட்கிறாங்களே, குர்ஆனை ஒரு தீவிரவாதத்தோடு ஒப்பிடுறாங்களே என்று பதில் சொல்லக்கூடிய நான் கோவப்பட போறதில்லை. இன்னும் இந்த சபையில் இருக்கக்கூடிய எந்த முஸ்லிம்களும் நீங்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்வியை பார்த்து கோவப்பட போறதில்லை. இன்னும் சொல்ல போனா நீங்க எந்த அளவிற்கு கேள்வியை ஆழமாக கேட்கிறீர்களோ அதை நீங்க கோபத்தோடு கேட்க நினைத்தாலும் கோபத்தோடு கேட்டுக்கலாம். அதுக்கு முழுக்க முழுக்க உங்களுக்கு சுதந்திரம் கொடுத்து இப்படி உங்களுடைய அந்த உள்ளத்துல உள்ள கேள்விகளை வெளியே கொண்டு வரும் பொழுதுதான் நாம் அதற்குரிய பதிலை, இஸ்லாம் ஏன் இந்த மாதிரி நடக்க சொல்லுது, இன்னைக்கு இஸ்லாமியர்கள் ஏன் இந்த மாதிரி நடக்கிறாங்க, அதற்குரிய காரண காரியத்தையும் சேர்த்து விளக்கி விட்டால் இன்னும் நம்மளுடைய பழக்க வழக்கம் அது மிகவும் ஆழமான முறையில் இருக்கும். இதை அடிப்படையாக வைத்துத்தான் கிட்டத்தட்ட 35 வருடங்களாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ச்சியை நடத்திட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் அதிராம்பட்டினம் 2வது கிளையின் சார்பாக இந்த நிகழ்ச்சி தற்பொழுது நடக்க இருக்குது. எனவே வந்திருக்கக்கூடிய எங்களுடைய பிரமத நண்பர்கள், தொப்புள் கூடிய உறவுகள் யாராக இருந்தாலும் தாராளமாக நீங்க என்ன செய்யலாம், டோக்கனை பெற்றுக்கொண்டு உங்களுடைய கேள்விகளை அமைச்சுக்கலாம். டோக்கன் தேவைப்படக்கூடியவங்க டோக்கன் வாங்கிக்கிடுங்க.
الله أكبر الله أكبر.